நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் ஆயுத பூஜையை முன்னிட்டு இன்று பிஎஸ்என்எல் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆன நிலையில் பிஎஸ்என்எல் ஊழியர்கள் ஒன்றிணைந்து பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் பொங்கல், சுண்டல், இனிப்பு வழங்கி சில்வர் ஜூப்ளி விழாவை கொண்டாடினார்கள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஏரி சாலை பகுதியில் அமைந்திருக்கும் பிஎஸ்என்எல் அலுவலகம் பெயர் மாற்றி இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கி இருக்கும் நிலையில் பிஎஸ்என்எல்லில் வேலை பார்க்கும் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒன்றிணைந்து ஆயுத பூஜையை முன்னிட்டு சிறப்பு பூஜை செய்து வாகனங்களுக்கு மாலை அணிவித்து பொங்கல், சுண்டல் மற்றும் இனிப்புகள் தயார் செய்து பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் கொடுத்து இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள்.